Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான ராகி மால்டட் எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராகி மால்டட் வந்து செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவும் வெயிட் போட ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து எப்போல்லாம் வந்து நினைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட் தாங்க. இது எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இந்த ராகி மால்டட் எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் வந்து அரை கிலோ ராகி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம புடச்சி நல்லா க்ளீனாக வந்து எடுத்துக்கோங்க. முறை இருந்துச்சுன்னா நல்லா புடச்சி அதில் இருக்கிற அந்த உமிழெல்லாம் நல்லா எடுத்துருங்க எடுத்துருங்க. இப்போ நம்ம அப்படியே வந்து ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த ராகியை வந்து சேர்த்துட்டு தண்ணியை வந்து முழுகிற அளவுக்கு நல்லா ஊற்றிட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கை விட்டு நல்லா தேய்ச்சி நம்ம அதில் இருக்கிற அந்த தோல் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ராகியில் வந்து தோல் இருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்துடணுங்க. இப்போ நம்ம கிராமத்து சைட்லாம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து உரலில் போட்டு ரெண்டு மூணு தடவை வந்து அதை இடித்து அதை புடச்சி அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட இல்லைன்னும் போது மொ முறத்தெல்லாம் நல்லா கையை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வந்து தோலை கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா தண்ணி நல்லா தாராளமாக விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு தடவை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த தோலெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். இப்போ நம்ம திரும்பவும் வந்து நல்லா இந்த மாதிரி கழுவி நல்லா வடித்து இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஜல்லியில் போட்டு நம்ம வடித்தோம் அப்படின்னா நமக்கு கல் மண் இந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம க்ளியராக வந்து சூப்பராக வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நான் வந்து அகலமான ஒரு பாத்திரத்தில் வந்து இதை போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகி வந்து முழுகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போ ஊற்றிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து ஓவர் நைட்டு வந்து இதை ஊற வச்சிட போகிறோம். இந்த மாதிரி ஊற வைக்கிறதுனால நமக்கு நல்லாவே வந்து சூப்பராக வந்து ஊறி வந்துடும். நமக்கு மாவும் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து தெளிவெல்லாம் வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம மூடி போட்டுட்டு இதை ஓவர் நைட்டு வந்து மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்துட்டு எந்த அளவுக்கு ஊறி இருக்குது அப்படின்றத நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மறுநாள் காலையில் வந்து பார்க்குறேன், நல்லாவே வந்து சூப்பராக ஊறி இருக்குது. இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம தண்ணியை வடிச்சிட்டு இதில் கம்ப்ளீட்டாக கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு வெள்ளை துணியில் போட்டு கட்டி இதை வந்து முளை கட்டி வர அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ தண்ணியை வந்து இந்த மாதிரி ஒரு ஜல்லியில் வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வடித்து எடுத்துகிட்டு நம்ம வெள்ளை துணியில் வந்து எப்படி கட்டலான்றதையும் பார்க்கலாம். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒன்ஸ் இந்த மாதிரி வந்து நிறைய வாங்கிட்டு வந்து இந்த மெத்தடில் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஒரு வயசு குழந்தை, எட்டு மாதத்து குழந்தை, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஹெ ஹெல்த்தியாக இருப்பாங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் வந்து நிறைய குவான்டிட்டியில் வந்து வாங்கிட்டு வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இது இதோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்றது நான் வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிட்டு இப்போ நான் வந்து ஒரு ஒயிட் துணியை வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து நம்ம வடித்து வச்சுருக்கிற அந்த ராகியை வந்துட்டு இதோட போட்டுட்டு அப்படி நம்ம கட்டிக்க போகிறோம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு துணியை எடுத்துக்கோங்க. அகலமான துணியை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம தண்ணி சுத்தமாக இல்லை. இப்போ நம்ம வந்து இதை கட்டி நம்ம ஒரு நாள் ஃபுல்லும் அப்படியே வந்து இதை மேலே கட்டி தொங்க விட்டுற போகிறோம். இது வந்து ரெண்டு மூணு நாள் ஆகணுன்ற அவசியம் இல்லை. ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு வந்து முளை கட்டி வர ஆரம்பிச்சிடும். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம ரொம்ப டைட்டாக வந்து இறுக்கி கட்டக்கூடாது. கொஞ்சம் லூஸ் விட்டு நம்ம வந்து கட்டிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து லூஸ் இருந்தால் போதும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வந்து சீக்கிரமாக வந்து அந்த முளைச்சி வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லூஸ் இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து சீக்கிரம் வந்து நமக்கு அந்த முளைக்கட்டி வராதுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கட்டி எடுத்துக்கோங்க. இது கட்டி எடுத்துகிட்டு நான் எந்த மாதிரி வந்து இதை கட்டி வைக்கிறேன்றதையும் பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு வயசு குழந்தை, எட்டு மாதத்து குழந்தை, அந்த மாதிரி ஆறு மாதத்து குழந்தை இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நம்ம தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு தண்ணியை வந்து கம்ப்ளீட்டாக வடிஞ்சிடும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒரு பகல் இருந்தாலே போதுங்க. இது பார்த்திங்கன்னா நல்லாவே நல்லா குட்டி குட்டியாக நல்லா வந்து முளைப்பிட்டு ஆரம்பிச்சிடும். இது நம்ம வந்து மறுநாள் வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பார்த்தோன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு நாள் ஆகிட்டு மறுநாள் வந்து எடுத்து பார்த்துருக்கோம். இது எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து அதில் வந்து மொ முளை கட்டி வந்திருக்குன்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், குட்டி குட்டியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ராகியை வந்துட்டு நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடலாங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மிக்சி பொறுத்து இருக்குங்க. கொஞ்சமாக போட்டுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு பல்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா தண்ணியை வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு விட்டுட்டு நம்ம அரைச்சி பால் எடுக்க போகிறோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணியை வந்து குறைச்சி த பால் எடுக்க பாருங்கள். அப்படி வரல அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து அதுக்கும் ஒரு மெத்தட் இருக்குது, நான் அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே ராகியுமே வந்து அரைச்சி நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடியில் வந்து தங்கிரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஜூஸ் வடிகட்டி தான் எடுத்துக்கிட்டேன். இனிமேல் வந்து சின்ன கண்ணாக இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து அந்த பால் மட்டுமே வரணும். மேலே இருக்கிற அந்த ராகியில் இருக்கிற அந்த சக்கெல்லாம் வந்து அது மேலே வந்துடணும். இப்போ இதை நல்லா வந்து இதில் கிண்டி கொடுத்துட்டு நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து இதில் இருக்கிற அந்த பால் தனியாக அந்த ராகியோட சக்கை தனியாக நம்ம வந்து எடுத்துடலாங்க. இதுவுமே வந்து நம்ம வடிச்சிட்டு இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுலேயுமே வந்து பால் வந்து இருக்குங்க நமக்கு. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வடித்து எந்த அளவுக்கு வந்து பால் கிடச்சிருக்குன்றதையும் பார்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு ராகி பால் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதில் செகண்ட் இதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேங்க. இது வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தடவை தான் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது செகண்ட் மெத்தட் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம க ரெண்டாவது இதை வந்து வடித்து எடுத்துட்டோம்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்டெப்பு, நம்ம வந்து தண்ணி பிடிக்கிற அந்த ஃபில்ட்ரு இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம வடிச்சிட்டோம்னா கம்ப்ளீட்டாக நமக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற அந்த ராகியோட சக்கை வந்து வந்துருங்க.
இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆறு மாதத்து குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது வந்து அந்த ராகியோட தோல் வந்து மாட்டிச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வயிற்றால போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கம்ப்ளீட்டாக அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அப்படியே வந்து மூடி போட்டு நம்ம வந்து ஃப்ரி ஃப்ரிட்ஜில் வந்து தூக்கி வச்சிடலாங்க. அப்படியே ரெஸ்ட்டு விட்டுட்டோம் அப்படின்னா மேலே வந்து தண்ணி தனியாக, கீழே வந்து அந்த ராகியோட மாவு தனியாக தனியாக வந்துடும். இப்போ இது ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். வெளியில் வச்சோம் அப்படின்னா புளிப்பு வந்துடும், அது வந்து நல்லா இருக்காது, செஞ்சதே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டோம் பாருங்கள், மேலே வந்து தண்ணி நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. அடியில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ராகி மாவு வந்து கிடச்சிருச்சு. இது வந்து நீங்கள் அப்படியே வந்துட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா அது மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் மட்டுமே வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வடித்து எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் வந்து அதை ரெஸ்ட்டில் விட்டு அப்படியே மூடி வச்சுட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நமக்கு அந்த ராகி மாவுலாம் நல்லா வந்து நல்லா கரைஞ்சி நல்லா பழைய நிலைமைக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இது எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுருங்க. திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி ஈக்குவலாக வந்துடும். இப்போ இதையுமே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஒரு ஒயிட் துணியை எடுத்துக்க போகிறோம். அந்த துணியில் வந்துட்டு இந்த நம்ம ராகி மாவை வந்துட்டு அந்த வெள்ளை துணியில் ஊற்றி நம்ம வடிகட்டி அதாவது தொங்க விட்டுற போகிறோம். இதுதாங்க மெயினான இப்போ விஷயமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவு இதிலேருந்து தான் நம்ம எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு குண்டானை வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு துணியை ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ராகி மாவை வந்துட்டு இதோட ஊற்றிட்டு அப்படியே வந்து நம்ம கட்டி தொங்க விட்டுறணும். தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிட்டு அதில் இருக்கிற மாவெல்லாம் வந்துடும். இதில் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து குழந்தைக்கு எப்படி செஞ்சு காமிக்கலான்றதுக்காக நான் எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்படி கட்டலான்றதையும் பார்க்குறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா பிடிச்சி அழகாக தூக்கி நம்ம வந்து கட்டி எடுத்துக்கணும். இதை கட்டி வந்து எங்கேயாவது வந்து ஸ்டாண்டர்டே உங்கள் வீட்டில் மாட்டுற மாதிரி ஏதாவது இருக்கும், அதில் வந்து நல்லா மாட்டி இந்த மாதிரி வந்து விட்டுடுங்க. பகலில் செய்யுங்க இந்த வேலையை. செஞ்சு விட்டுட்டு இது வடிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படின்னு கூட ஆகும். ஒரு மூணு மணி நேரம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அப்படி விட்டுடுங்க. பிழிஞ்சிங்க அப்படின்னா அதில் இருக்கிற பாலெல்லாம் கீழே வந்து வடிஞ்சிரும். மெயினாக வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம கீழே ஒரு பாத்திரத்தை இந்த மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு தண்ணி கீழே வந்து வடிஞ்சு வர்றது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு நம்ம வந்து இப்போ நான் வந்து கிச்சனில் வந்து ஸ்டாண்ட் இருக்குது, அதாவது நம்ம அந்த ஸ்டாண்டில் தான் மாட்டி வைக்க போகிறோம். நான் அதிகமாக வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் வந்து மாட்டி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியே வந்து தெளிவாக வந்து நமக்கு வந்து பாத்திரத்தில் ஊற்றுது. இதுலேயுமே நமக்கு வந்து மாவு வந்து அடியில் தங்கியிருக்கும். அதையுமே நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம்ல, நான் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். இந்த தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வடித்து வச்சுருந்த கீழே அடியில் இருந்துச்சு இந்த மாவு, அதையுமே வந்து நான் இதோட ஊற்றிட்டு குழந்தைக்கு வந்து எப்படி செய்யலான்றதையும் இதையுமே வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக வச்சுக்கணும். அதிகமாக வச்சிங்கன்னா ரொம்ப நீர்த்து போன மாதிரி ஆகிடும்.
இப்போ ஒரு கரண்டி அந்த மாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு கரண்டி தண்ணி விட்டு விட்டுக்கலாம். நம்ம வந்து நல்லா வந்து வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கட்டி வர ஆரம்பிக்கும். ரொம்ப கட்டியாக வர ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு தான் செய்யணும். அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம செஞ்சதெல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து கிண்டி கொடுத்துட்டே இருங்க.
இப்போ நமக்கு நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டோம் அப்படின்னா இன்னுமே வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இது நமக்கு கரெக்டான ஒரு பக்குவம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து இதை ஊற்றிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பவுல் ஒன்று வச்சுருக்கோம். இதை நல்லா வந்து ஆற வச்சாச்சு. கொஞ்சம் கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து பவுலில் ஊற்றிட்டு நம்ம வந்து குழந்தைக்கு தேவையானதை மட்டும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி செஞ்சு நம்ம காலை டைமில் வந்து ஊட்டிக்கலாம். இதை வந்து நைட்டில் வந்து ஊட்டக்கூடாது. இந்த ராகி மாவு வந்து ஜீரணமாகாது. அதனால் மதிய டைம்லேயும் காலை டைம்லேயும் தான் வந்து குழந்தைக்கு ஊட்டணும். இது ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பாலாக கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து அதை நம்ம வந்து மாவாக எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்றது நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இது கூடவே நம்ம வந்து நாட்டு சக்கரை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து காலையில் எழுந்து ஓண்டு வந்து ஊற வச்சு இந்த மாதிரி பாலாக கூட ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். இல்லை அப்படி அதிகமாக வேணும் அப்படின்னா நான் வந்து இப்போ எப்படி செய்கிறேன்னா அந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சு நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் வந்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து குழந்தைக்கு வந்து காலை டைமில் வந்து இது மதிய டைமில் தான் கொடுக்கணும். மறக்காமல் அதை செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட்டி வச்சதில் எந்த அளவுக்கு தண்ணி வடிஞ்சிருக்குன்றது நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வடிஞ்சிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தி பார்த்தோம்னா தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இப்போ நம்ம அப்படியே எடுத்து இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ எந்த அளவுக்கு வந்து நமக்கு தண்ணி வடிஞ்சிருக்கா அப்படின்றதையும் பார்த்தலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து அதில் இருக்கிற அந்த மாவெல்லாம் நல்லாவே வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. இது வந்து நல்லாவே வந்து நம்ம வடை போல் தட்டி கூட காய வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பிளேட்டில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து அகலப்படுத்தி விட்டு நல்லா காய வைக்க போகிறேன். இதை காய வைக்கும்போது அவசியமாக வந்து மேலே ஒரு துணியை போட்டுட்டு காய வச்சுக்கோங்க. அப்போ தான் மண் தூசி இந்த மாதிரிலாம் வந்து விழாது. இது ஏன்னா குழந்தைக்கு கொடுக்குற பொருளுன்றதால கொஞ்சம் சேஃபாக வந்து வச்சுக்கணும். இப்போ நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா சரக்க காய வச்சுருங்க. வெயில் வந்து அதிகமாக அடிக்க இருந்ததுன்னா ரெண்டே நாளில் வந்து காஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா வந்து முருகுலாம் வந்து காய வச்சு எடுத்துக்கணும். இன்னுமே வந்து நல்லா காயணும். இப்போ காஞ்சி எடுத்துகிட்டு வந்து பார்க்குறவங்க எந்த அளவுக்கு வந்து நல்லா கலகலன்னு இந்த அளவுக்கு வந்து காஞ்சி வரணும். நம்ம வந்து இதை காய வைக்கிறதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நல்லா காய வச்சா மட்டும்தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கெட்டு போகாத இருக்கும். இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் வந்துட்டு இதை கொட்டிட்டு நல்லா வந்து பொடிச்சு நல்லா பவுட்ரு போல் நம்ம எடுத்துகிட்டு வந்துடணுங்க. இப்போ நம்ம இதை பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்குள்ளேயே நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஆறு முந்திரி, அதாவது பாதாம் சேர்த்துக்கிட்டு ஒரு இருபது முந்திரி வந்து இதோட சேர்த்துட்டு அப்படியே நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக வந்து பிஸ்தாவும் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ இந்த மாதிரி வந்து நட்ஸை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வறுத்துட்டு அப்படியே நம்ம ஒரு ப அகலமான ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற அந்த நட்ஸை வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சா அந்த மாவுலேயே சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க.
நீங்கள் தனியாக கூட அரைச்சிக்கோங்க, இல்லைனா இதிலே போட்டு கூட அரைச்சிக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். இதில் நம்ம போட்டு அரைச்சிட்டா அப்படியே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம காலை டைமில் எழுந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் போட்டாலே போதும், அவங்க வயிறு வந்து ரொம்பிடும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவும் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, ரொம்பவும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. சட்டுன்னு வந்து உங்களோட வேலையும் வந்து சுலபமாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு கேழ்வரகு மால்ட் தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக அந்த கேழ்வரகு மால்டட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.